AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 3ஆம் இடத்திலே சனி, 4ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல குரு பகவான், 7ஆம் இடத்துல செவ்வாய், 9ஆம் இடத்துல சூரியன் புதன், 10ஆம் இடத்துல சுக்கிரன் கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் 17ஆம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி புதன் 10ஆம் இடத்துல ஆட்சி உச்ச நிலையில் அமர இருக்கிறார். அதே செப்டம்பர் 19ஆம் தேதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பாருங்கள் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து அந்த சுக்கிரன் இந்த மாதம் பாருங்கள் 10ஆம் இடத்துல கேதுவை நோக்கி அதுவும் நீச்ச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த வீட்டுக்குடைய நீச்சம் பெற்று கேதுவை நோக்கி பயணிப்பதனால முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் பாருங்கள், ஏதாவது ஒரு புது முயற்சிகள் பண்ணுறீங்கன்னா அந்த முயற்சிகளை செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு செய்வது நல்லது. அதே போல் முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பவுன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க தனுசு ராசிக்காரர்கள் இந்த மாதம். அதே போல் 4ஆம் அதிபதியாக வரக்கூடியவரும் குரு பகவான் தான். அப்போ 4ஆம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் நீச்சம் பெற்று கேது நோக்கி பயணிப்பதனால தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் தனுசு ராசிக்காரர்கள். அதே போல் புதிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. புதிய முதலீடுகள் ஏதாவது போடுறீங்க, பெருந்தொகையில் ஏதாவது போடுறீங்க அப்படின்னா செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள் பாருங்கள் உங்களுக்கு முன்னேற்றம் தரும். அதே போல் ஒரு வண்டி வாகனம் வச்சுருக்கீங்கன்னா அதில் ஏதாவது டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் ரொம்ப கவனமாக போகணும். அதே போல் மனசில் கொஞ்சம் நிம்மதி குறையிற மாதிரி தெரியும். புதுசாக ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் செய்ய போகிறீங்கன்னா செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு செய்வது நல்லது. அதே போல் பிள்ளைகளுக்கு ஏதாவது படிப்பு செலவுக்காக பணம் கட்ட போகிறீங்க அப்படின்னா, பிள்ளைகள் வழியில் ஏதாவது பணம் கட்ட போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். அப்போ 4ஆம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடையவன் கேதுவை நோக்கி பயணிப்பதனால பாருங்கள் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் முக்கியமாக வியாபாரம் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். அதே போல் செவ்வாய் பகவான் பாருங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் உங்கள் ராசியை பார்த்துட்டே இருப்பார். செவ்வாய் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி தான். அதாவது 5க்கும் 12க்கும் அதிபதிங்க. 5ஆம் அதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். ஒரு தெளிவு கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் வெளியூர் வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் செவ்வாய் 7ஆம் இடத்துல இருப்பது.
பொதுவாக கோச்சாரத்தில் செவ்வாய்க்கு 7ஆம் இடம் சிறப்பு இல்லைங்கிறதுனால வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப விழிப்பாக போகணும். உடம்புல சின்ன சின்ன காயங்கள் படும். ஆனால் செவ்வாய் வந்து ஒரு ஸ்பீடு கிரகம். அவர் வந்து பாருங்கள், உங்கள் ராசியை பார்க்குறதுனால ரொம்ப ஸ்பீடாக இருப்பீங்க, எந்த ஒரு காரியத்தையும் குயிக்காக முடிப்பீங்க. அப்போ செவ்வாய் ராசியை பார்க்குறது ஒரு வகையில் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் உங்களுக்கு யோகாதிபதிங்க. அதே போல் பூமிக்காரகன் செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால பூமி சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். பூமி சம்மந்தமான ஒரு சில யோகத்தை கொடுக்கும் செவ்வாய் ராசியை பார்க்குறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஆனால் பாருங்கள், எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். செவ்வாய்ங்கிறது பாருங்கள் ஸ்பீடு கிரகம். ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும் போதெல்லாம் மிதமான வேகத்தில் செல்வது நல்லதுங்க செவ்வாய் ராசியை இந்த மாதம் பார்க்கறதுனால. அதே போல் சூரியன் பாருங்கள் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். தந்தையார் வழி லாபங்களை கொடுக்கும், தந்தையாருக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் ஒரு பொது காரியம் பொது சேவையில் இருப்பவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். பாக்கியாதிபதி வலுத்திருப்பது செப்டம்பர் 17ஆம் தேதி வரையும் பாருங்கள் பணப்புழக்கத்தை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு சூரியன் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருப்பது அதிர்ஷ்டம். அதே போல் சூரியன் பாருங்கள் 10ஆம் இடத்துக்கு போகிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் பாருங்கள் யோகாதிபதி, அவர் வந்து 10ஆம் இடத்தில் அமர இருக்கிறார். செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் 10ஆம் இடத்தில் இருப்பது மன தைரியத்தை கொடுக்கும், செய்கின்ற தொழிலை வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு சூரியன் 10ஆம் இடத்துல செல்லக்கூடிய காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். அந்த காலங்கள் உங்களுக்கு ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஒரு தொழிலில் இருக்கீங்கன்னா அது ஒரு நன்மை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாருங்கள், புதன் பகவான் மாத ஆரம்பத்தில் 9ஆம் இடத்துல இருக்கிறார். அதுவும் சிறப்பு தான். பாக்கியஸ்தானத்தில் புதன் சஞ்சாரம் செய்வது சிறப்பு. அதை விட இந்த மாதம் புதன் 10ஆம் இடத்துக்கு போகிறார். 10ஆம் அதிபதி புதன் 10ஆம் இடத்துல ஆட்சி உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்திருக்கிறார் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு. அதே செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பாருங்கள் 11ஆம் இடத்துக்கு வரார். இந்த சுக்கிரன் பாருங்கள் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் 10ஆம் இடத்துல இருக்கிறார். தனுசு ராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் தனுசு ராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய காலம் அதிர்ஷ்டமான காலம். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பல சிறப்புகளை பார்க்க போகிறீங்க தனுசு ராசிக்காரர்கள். இப்போ புதன் பாருங்க உங்களுக்கு 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு. புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். 10ஆம் அதிபதி உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். செப்டம்பர் ஒரு 19ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும். அதே போல் ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் செய்கிறீங்க, அதெல்லாம் பாருங்கள் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். தாயாருக்கு நல்ல ஒரு நன்மையை தரும் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் குலதெய்வ பூஜை செய்யக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு 10ஆம் இடம் வலுத்திருப்பது சிறப்புங்க. எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவுவாங்க அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் அதிபதி புதன் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது இது பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. அதே செப்டம்பர் 19ஆம் தேதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். சில கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
சுக்கிரன் லாபாதிபதி லாபஸ்தானத்துக்கு வரும்போது எதிரியும் ஒரு லாபத்தை பார்க்க முடியும். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள், ஜவுளி சார்ந்த தொழில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள், அழகு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள், எலக்ட்ரானிக் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள். இப்படி பாருங்கள், பல வகையில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். சுக்கிர லாபஸ்தானத்துக்கு வரும்போது லாபாதிபதி வலுத்திருப்பது நல்ல அதிர்ஷ்டம். அந்த லாபாதிபதி வலுக்கக்கூடிய காலகட்டம் ஒரு யோகமான காலகட்டம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். அந்த சுக்கிரன் வலுப்பெறும்பொழுது உங்களுக்கும் சில நன்மைகள் கிடைக்கும், சில அதிர்ஷ்டங்கள் தானாக தேடி வரும், எடுக்கக்கூடிய முயற்சிகளில் முன்னேற்றம் கிடைக்கும். அப்போ செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டுக்குடைய ஆட்சி நிலை பெறுகிறார். அப்போ நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும், நல்ல திருப்பு முனையை பார்க்க முடியும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். படுத்த படுக்கையாக இருந்தவர்கள் கூட ஏந்திச்சு உட்காந்துருவாங்க செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு. அப்போ சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு பாருங்கள், உங்கள் ராசிக்கு அதிபதி பலம் பெறுவார். நல்ல ஒரு சிறப்பை, வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் தனுசு ராசிக்காரர்கள். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் எங்கே போனாலும் ஒரு சில தடைகள், ஒரு சில ஏமாற்றங்கள் இருக்கும். ரொம்ப உஷாராக இருக்கணும். எங்கே போனாலும் கவனமாக போகணும் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் நன்மையில் முடியும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு யோகமான ஒரு மாதமாக விளங்கும் இந்த மாதம் பிற்பகுதியில். அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் 26, 27, 28 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் போது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பரில் உங்களுக்கு 6, 7, 8, செப்டம்பர் 12, 13, செப்டம்பர் 16, 17, செப்டம்பர் 23, 24, 25, 26 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் தனுசு ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணால். நன்றி, வணக்கம்.